அக்ஷயம் இருந்தால் லட்சுமிக்குரிய நாளுங்க, தங்கம் வாங்குறதுக்குரிய நல்ல நாள்.
ஆமாம், நம்புகிறேன்.
ஒரு மாதிரி
கோயின்ஸ் தான் நீங்க இப்போ இப்போ வாங்கி போட்டு நீங்க திரும்ப விற்க உங்களுக்கு வந்து பெரிய லொஸ் வராது, லாபம் கூட வரும்.
என்ன தங்கம் மட்டும் போறீங்களா?
தங்கம் வேண்டு தான் வேணும், ஏதாவது வேண்டு தான் வேணும்.
அந்த கஸ்தூரி வீதியில் வந்து ரெண்டு பக்கமே கூடுதலாக ஃபுல்லாக நகைக்கடை தான். எல்லா கடையிலுமே வந்து மக்கள் வந்து ஆர்வமாக தங்கம் பண்ணுறதுக்கான
இப்போ கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷமா கொண்டாடப்படுறோம். அதுக்கு முதல் இல்லை. பவுண்ட் விலை கொஞ்சம் கூடி இருக்கு.
அவ்வளோ பேர் வந்து
ரெண்டு கிராமுக்கு உட்பட்ட அனைத்து நகைகளையும் உற்பத்தி விலையில கொடுக்கும். உற்பத்தி விலை என்று சொன்னா கோஸ்டுக்கு கொடுக்குறோம்.
முதல்ல மாதிரி எடுக்கலாம், ஒரு ஆறாயிரத்தி ஐநூறு ஏழாயிரம் எடுக்கலாம்.
இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா அட்சய திருதி. அட்சய என்றால் அல்ல அல்ல குறையாது என்று பொருள். அட்சய திருதி என்றால் நீ மிகவும் ஐஸ்வர்யம் நிறைந்த நாள்னு சொல்லி அந்த நாளில் தங்கம் வாங்கினால் அந்த தங்கம் வந்து பெருகும் என்ற ஒரு மக்களோட நம்பிக்கை இருக்குது. அதை பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தில் கஸ்தூரியா வீதியில் உள்ள எல்லா நகைக்கடையிலுமே திருவிழா கோலம் போன்று காண முடியுது. எல்லா நகைக்கடையிலுமே வெளியில் வாழை மரம் கட்டி பூ மாலையெல்லாம் போட்டு நிறவடம் வச்சு ஒரு திருவிழா கோலம் போல் காணப்படுவாருங்க. யாழ்ப்பாணத்தில் உள்ள எல்லா கடையிலுமே பார்த்தீங்கன்னா திருவிழா கோலம் பாருங்க. வாழை மரங்கள் கட்டி தோரணம்லாம் கட்டி அங்க பாருங்க பெரிய பேனர்லாம் கட்டி திருவிழா கொண்டு திருவிழா கோலம் போன்றிருக்கு. பார்த்தீங்கன்னா அட்சய திருதியை மட்டும் வந்து இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய விசேட விளக்கலை கொடுத்துருந்தீங்கன்னா உள்ள எப்படியான விசேட விளக்கலை இருக்கு, அட்சய திருதியை என்ன எல்லாம் அறிஞ்சு கொள்ளலாம். வாங்கோ காலனிக்குள்ள போகலாம். ஓகே, வணக்கம் அண்ணா.
வணக்கம் சொல்லுங்க.
அட்சய திருதியை என்ன?
அக்ஷயம் இருந்தால் லட்சுமிக்குரிய நாளுங்க, தங்கம் வாங்குறதுக்குரிய நல்ல நாள். அந்த தங்கம் வாங்கினீங்கன்னா நகை சேரும் ஒரு நம்பிக்கை.
ஓகே, இன்றைக்கு வந்து தங்கம் என்ன விலை போகுது?
இன்றைக்கு இருபத்தி ரெண்டு கேரட்டான வந்து ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ஆறாயிரம் ரூபாய். இருபத்தி நாலு கேரட் வந்து ரெண்டு லட்சத்தி அறுபத்தாறாயிரம் ரூபாய்.
ஓகே, இன்றைய தினம் உங்கள்கிட்ட வேண்டுனா நீங்க என்ன விசேஷ செலவு கொடுத்துருக்கீங்க?
ஒவ்வொரு பொருளுக்கு ஏற்ற மாதிரி ஒரு விலை இருக்குன்னு அதுலேருந்து ஒரு சின்ன ஒரு டிஸ்கவுண்ட் வந்து கொடுக்கணும். அந்த வாடிக்கையாளருக்கு சின்ன டிஸ்கவுண்ட் கொடுக்கணும்.
இந்தியா நாளுக்கு பொக்ஷைனோட
பொக்ஸிங் தான் உங்களுக்கு இந்தியா ரேட்டுக்குன்னா வளமையான மார்க்கெட் ப்ரைஸ் என்ன ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தையாயிரம் ரூபாய் வருமானே. நான் இன்றைக்கு ஆஃபர் ப்ரைஸில் ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுக்கணும். அக்ஷய இருந்தது வழியாக இன்றைக்கு வந்து ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய். ஐயா பவுனில் ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ஆறாயிரம் ரூபாய் தங்கம் மட்டும், தூய தங்கத்தின்
twenty four twenty two twenty four
twenty two twenty four ரெண்டு லட்சத்தி அறுபத்தி ஆறாயிரம் ரூபாய்.
உங்கள்கிட்ட இப்போ நகை ஒன்று செய்ய
செய்கூலி சேதாரம் எல்லாம் இந்த மாதிரி போடுவீங்க?
அது அந்த ஒவ்வொரு டிசைன் ஒவ்வொரு வேலைப்பாட்டுக்கு ஏற்ற மாதிரி ஒரு டிசைன் சார்ஜ் பண்ணி வரும். சிங்கப்பூரில் வந்து டிசைன் சார்ஜோட சேர்த்தே வரும். கிட்டத்தட்ட ரெண்டு லட்சத்தி அறுபதுலேருந்து ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சு வரைக்கும் இருக்குது. டிசைனை பொறுத்து இருக்குது ஒரு வேலைப்பாடு.
நாங்கள் ஆர்டர் தந்து விருப்பமாக டிசைனை சொன்னால் நீங்கள் செய்திருக்கீங்களா?
ஓ, செய்து இல்லாமல் கடைசியாக ஒரு ஒன் டேலேருந்து த்ரீ டேஸ்க்குள்ள செய்திடலாம்.
ஓகே. மோஸ்ட்லி இப்போ வெட்டிங்கள் நடக்கும்போது தாலி கொடி கட்டாயமாக செய்ய வேண்டிய வந்து அது என்ன மாதிரி ஆர்டர் செய்யறீங்க?
கட்டாயம் ஒரு ஒன் வீக்கில் செய்திடலாம் உங்களுக்கு. அதுக்கு விசேட சலுகை எல்லாமே இருக்குது உங்களுக்கு. அன்றைய தங்க விலையிலேருந்து ஒரு மூவாயிரம் ரூபாய் டிஸ்கவுண்ட் பண்ணி உங்களுக்கு நாங்கள் தருவோம். அதை விட நல்ல டிசைன் எல்லாம் உங்களுக்கு நிறைய இருக்குது. வந்து நேராக வந்து பார்த்து பெற்றுக்கொள்ளலாம்.
உங்கள்கிட்ட ரெடிமேடாக எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குமா?
தாலி கொடி நீங்கள் ரெடிமேட்டாக எடுக்கலாம். சிங்கப்பூர் துபாயிலேருந்தெல்லாம் கொடி வெட்டுது, நீங்கள் ரெடிமேட்டாக பார்த்து எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
அது இன்றைக்கு என்ன ஒரு பத்து பவுன் செய்யறேன்னு சொன்னா என்ன மாதிரி ரேட் வருது உங்களுக்கு?
பார்த்து போனால்
இன்றைக்கு இந்தியா மாதிரி
நீங்கள் சிங்கப்பூர் கொடி எடுப்பீங்களா இருந்தால் கிட்டத்தட்ட இருபத்தாறு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் வரும் சிங்கப்பூர் வைரக்கொடி. இதே நாங்கள் இங்கேயும் மேக் பண்ணி செய்யலாம். அது செய்கிறா கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் கிட்ட கொஞ்சம் கொஞ்சம் விலை குறைய வரும், கொஞ்சம் குறைய வரும்.
குறை குறை.
ஓகேண்ணா.
நன்றி.
நீங்கள் இப்படி காப்பாடு கேட்கணும். ஓ, டிசைனுக்கு ஏற்ற மாதிரி இந்த காப்பு ஒரு விலை. இது கிட்ட மட்டும் ஒரு பவுனுக்கு வந்து ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் வரும். இதே நீங்கள் இப்படி காப்பு நீங்கள் விரும்பி எடுப்பீங்களா இருந்தால், இப்போ டிசைன் பற்றி மாதிரி எடுப்பீங்களா இருந்தால் ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபா. அப்படி டிசைனுக்கு ஏற்ற மாதிரி வரும். இந்த ஒரு டிசைனில் இருக்கும்.
சரிங்க, நான் உங்களோட தகவலுக்கு மிக்க நன்றி.
இப்போ என்ன நாங்கள் நார்மலாக இப்போ செயின் அதுகள் வாங்குறதை விட நாங்கள் கொயின்ஸாக வாங்கி வச்சிருக்கிறது லாபமாக இருக்கும்.
நல்ல லாபம், நல்ல லாபம்
அது மாதிரி திருப்பி தரைக்கே நல்ல லாபமாக தரக்கூடிய மாதிரி இருக்கும். ஒரு மூவாயிரம் ரூபாய் பழைய வருமானம் நினைக்கிறேன்.
லாபம். நீங்கள் செயின் அடுக்கேன்னா செயின் அடுக்கே செய்கூலி சேதத்தோட வரும் உங்களுக்கு.
அப்படி இருக்கும்போது இந்தியன் ரேட்டுக்கு நீங்கள் எவ்வளோ கொடுப்பீங்க? இப்போ ஒரு கிராம் கொயின்,
கோயினா ஒரு கிராம் கோயின்
ஒரு கிராம்ண்டா எட்டு கிராம், ஒரு பவுன் எட்டு கிராம், ஒரு பவுன்
எட்டு கிராம் எட்டு ரெண்டு லட்சத்தி நாற்பத்தாறு அந்த தங்க விலைக்கே தருவோம் உங்களுக்கு.
எவ்வளவு?
ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ஆறாயிரம் எட்டு கிராம்.
ரெண்டு லட்சத்தி நாற்பத்தாயிரம். ஓகே.
இதே நீங்கள் செயின் அடுக்க ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் வரும், ஐயாயிரம் ரூபா கூட. இது ரெண்டு பவுன் நீங்கள் எடுக்கிறீங்கன்னா கிட்ட பத்தாயிரம் ரூபா அதில் உங்களுக்கு சார்ஜ் பண்ணுறது உங்களுக்கு.
செய்கூலி சார்.
ஆ
திருப்பி கொடுக்க அந்த பத்தாயிரம் ரூபா வராது.
ஓகே.
அன்றைய தங்க விலையை தான் நாங்கள் எடுப்போம்.
ஆ ஓகே, நன்றி.
Okay okay.
Okay.
இதில் பார்த்தீங்கன்னா நிறைய மக்கள் வந்து ஆர்வத்தோட தங்கம் வாங்குறத காணக்கூடியதாக இருக்குது பாருங்க. அவங்களால் முடிஞ்ச மாதிரி ஒரு சின்ன பொருளை வாங்கக்கூடிய வாங்குறதா வாங்கக்கூடியதாக இருக்குது. இதில் பாருங்க, அதாவது மின்சார நிலைய வீதியிலேருந்து கஸ்ட வீதி எல்லாம் ஃபுல்லாகி வந்து இப்படி எல்லா நகைக்கடையிலுமே அழகாக வாழை மரங்கள் எல்லாம் கட்டி தோரணம் எல்லாம் கட்டி இப்படி முன்னுக்கு நிறுவனம் வச்சு அழகாக அக்ஷய திருதியை செஞ்சு இருக்கணும் எல்லா கடையிலுமே அப்படி.
இல்லை நியூ லலிதா ஸ்டோரி எல்லா கடையிலும் பார்த்தீங்கன்னா அப்படியே வாழை மரங்கள் வச்சு பூ மாலைகள் எல்லாம் தொங்க விட்டு முன்னுக்கு வந்து நிறவடம் வச்சு வந்து அழ அட்சய திருதியை வந்து மிக சிறப்பாக செஞ்சுருக்கணும். நிறைய மக்கள் வந்து ஆர்வ ஆர்வ ஆர்வத்தோட நகைகள் பண்ணி கொண்டிருக்கோம்.
நகையல் வண்டி கொண்டிருக்கிறோம். அப்ப இவ்வளவு காலமும் காசு அப்ப சேவச்சு தானே வச்சிருக்கிறோம்.
அதான் ஆர்வத்தோட நகைகள் பண்ணி கொண்டிருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா நிறைய மக்கள் வந்து ஆர்வமாக வந்து அட்சய திருதியை முன்னிட்டு வந்து நகைகள் பண்ணுறதை காணக்கூடியா இருக்கு. அவ்வளோ பேர் வந்து வண்டி கொண்டு வந்து இல்லை பாருங்க, பெரிய ஒவ்வொரு இடத்துலையும் வந்து அவ இந்த கடைக்கு முன்னால பெரிய பேனர் அடிக்கும். அட்சய திருதியை முன்னிட்டு விசேட விளக்களி வழங்கப்படும். நியூ மைதிலி ஜுவல்லரி சந்தோஷ ஜுவல்லரியால வந்து பேனர் கட்டியிருக்கு. எல்லா கடையிலுமே ஒரு பெரிய பேனர் கட்டி பெரிய திருவிழா மாதிரி அட்சய திருதியை வந்து யாழ்ப்பாணத்துல நடந்து கொண்டிருக்குது.
வணக்கம், சொல்லுங்க.
அட்சய திருதிக்கு நகை தங்கம் பண்ணா அது பெருமன்ற நம்பிக்கை. நம்மளா இன்றைக்கு என்ன விலையில இருந்து பண்ணலாம்? அதாவது சின்ன பொருள் வேண்டா ஆ குறைஞ்ச என்ன விலைக்கு வேண்டாம்.
பதினஞ்சாயிரத்து பதினஞ்சாயிரத்து ரூபாயில இருந்து எடுக்கலாம். சரி, நாலுக்கு எடுக்கிறாண்டா இப்போ பதினஞ்சுக்குள்ள எடுக்கலாம்.
ஆ
சின்ன வே மோதிர மாதிரி உள்ளண்டா எடுக்கலாம். ஒரு ஆறாயிரத்தி ஐநூறு ஏழாயிரம் ரூபாய்க்குள்ள எடுக்கலாம்.
பார்த்தீங்கன்னா இப்போ உதயா ஜுவல்லரிக்குள்ளேயும் வந்து இப்படி வந்து நிறைய மக்கள் வந்து அட்சய திருதியை முன்னிட்டு வந்து தங்கம் பண்ணி இருக்கிறது காணக்கூடிய இருக்கு பாருங்க. இது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கடைக்குள்ளேயுமே வந்து நிறைய மக்கள் வந்து ஆர்வமாக வந்து தங்கம் பண்ணுறதை காணக்கூடிய இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து சிறுநதியா நகை மலைக்கு நிற்கிறோம். சிறுநதியா நகை வந்து இந்த கச்சியா ரோட்லேயே வந்து மூன்று கடை இருக்குது. பார்த்தீங்கன்னா இன்றைக்கு வந்து அக்ஷய திருதியை வழியாக நிறைய மக்கள் வந்து ஆர்வமாக தங்கம் பண்ணுறதை காணக்கூடியா இருக்குது. பாருங்கள், அதில் வந்து ஆ நம்மளா தோடு டிசைன் என்ன விலை குறைவாக இருக்குது? குறைஞ்சதுலேருந்து முப்பதாயிரம் ரூபாலேருந்து இருக்குது. முப்பதாயிரம் ரூபாலேருந்து இருக்குது தோடு டிசைன்கள். ஓ ஆ ரைட்டா.
சுபலக்ஷ்மி ஜுவல்லரின்னு சொல்லி அழகாக நல்ல தோரணம் எல்லாம் கட்டி அட்சய திருதியை வந்து மிக சிறப்பாக கொண்டாடி பாருங்க. அந்த கப்சா வீதியில் வந்து ரெண்டு பக்கமே கூடுதலாக ஃபுல்லாக நகை கடை தான். எல்லா கடையிலுமே வந்து மக்கள் வந்து ஆர்வமாக தங்கம் பண்ணுறதை காணக்கூடியா இருக்குது. பார்த்தீங்கன்னா அக்ஸா ஜுவல்லரி இதுலேயுமே வந்து மக்கள் வந்து ஆர்வமாக நகை பண்ணுறதை காணக்கூடிய பாருங்க. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து அக்ஸா ஜுவல்லரி நினைக்கிறோம். வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
இந்த கடை எப்போ ஓப்பன் பண்ணது?
இது இன்றைக்கு தான் நாங்கள் ஓப்பன் பண்ணி இது எங்களுடைய ரெண்டாவது கிளை. முதலாவது கிளை வந்து அந்த ராஜா கிரீன் ஹவுஸ் பக்கத்தில் இருக்கு. இது ரெண்டாவது கிளை.
என்ன நேம்ல வச்சிருக்கீங்க?
அதே நேம்லாம் வச்சிருக்கோம், அக்ஷா ஜுவல்லர்ஸ் தான் வச்சிருக்கிறோம். ஒரே பேரில் இருக்கிறோடைய எங்களுக்கு பிரச்சனை இல்லை.
அப்போ சிறப்பான நாள்ல என்ன
ஆமாம், சிறப்பான நாளை திறக்கணும். திறந்து இன்றைக்கு நாங்கள் வந்து ரெண்டு கிராமுக்கு உட்பட்ட அனைத்து நகைகளையும் உற்பத்தி விலையில கொடுக்குறோம். உற்பத்தி விலை என்று சொன்னால் கோஸ்ட்டுக்கு கொடுக்குறோம். இன்றைக்கு எதுவுமே இல்லாமல் கொடுக்குறோம்.
செய்கூலி எதுவும் இல்லாம
ஏன்னா கடை திறந்த நாளை முன்னிட்டு ரெண்டு கிராமுக்கு உட்பட்ட நகை அவ்வளவு தான் கொடுக்குறோம். அதுக்கு மேலே ரெண்டு கிராமுக்கு உட்பட்ட நகை எல்லாமே நாங்கள் கூலி சேதாரம் இல்லாமல் எடுத்துக்கொள்ளலாம். இங்கே பெண்ணல் எல்லாம் எங்கிட்ட வந்து இருநூற்றி ஐம்பது மில்லி கிராமில இருந்து நகைகள் இருக்குது.
என்ன பெண் என்னாலும்
பத்தாயிரத்துல இருந்து வாங்கி கொள்ளலாம் இன்றைக்கு. ஓ
கடந்த காலங்கள்ல ஒப்படைக்குள்ள இன்றைக்கு அட்சய திருதியை முன்னிட்டு மக்கள் நகை வாங்குற வீதம் என்ன மாதிரி இருக்கு? கூடி இருக்கா குறைஞ்சிருக்கு?
குறைஞ்சிருக்கு. இருந்தாலும் அந்த அந்த தினத்தை வந்து மதிச்சு ஜனங்கள் விலையை பார்க்காம வந்து வாங்குறாங்க. ஆனா போன வருஷம் ஒரு பவுன் வாங்குறாங்களே, இந்த முறை அரை பவுன் வாங்குறாங்க. ஆனா பிசினஸ்கள் பிரச்சனை இல்லை, வாங்கி கொண்டு இருக்கிறாங்க.
பவுண்ட விலை கொஞ்சம் கூடி இருக்கு. என்ன
பவுண்ட் விலை கொஞ்சம் கூடி இருக்கு.
குறையிறதுக்கான சான்ஸ் இருக்கு என்ன மாதிரி?
குறையிறது பெருசா குறையறதுக்கு இல்லை, ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் குறையும். அப்படி அதுக்கு குறையறதுக்கு இந்த நாள்ல வாய்ப்பு இல்லை. ஓகே,
யாழ்ப்பாணத்துல வந்து எப்ப இந்த அட்சய திருதியை சிறப்பாக கொண்டாடப்படுது?
இப்ப கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷமா கொண்டாடப்படுறோம். அதுக்கு முதல் இல்லை. நான் நாற்பத்தி ரெண்டு வருஷமா இந்த இதுல நான் கடை இந்த ஃபீல்டில் இருக்கிறேன். ஆனா அதுக்கு முதல் அட்சய திதி என்ற ஒரு இது இங்க நடக்க இல்லை.
நீங்கள் ஓடர்ஸ் எடுத்து செய்யறது கூடவா இல்லாட்டி ரெடிமேடா விற்கிறது கூடவா?
நான் வந்து கூடுதலாக ஓட தான் செய்கிறது. நான் வந்து ஜுவல்லரி மேக்கர். நாங்கள் கூடுதலாக வந்து இப்போ நீங்கள் என்ன என்ன டிசைன் ஃபேன்சியில் கூட ஏதாவது வாங்கி தந்தாலும் நாங்கள் அதை அப்படியே செய்து தருவோம். அதுக்குரிய இப்போ நாங்கள் நாங்கள் செய்கிறத விட மெஷினரிகள் நிறைய இருக்குது. நாங்கள் விரும்பின மாதிரி எல்லா டிசைன் பண்ணி செய்து கொள்ளலாம்.
இப்ப நாங்க ஒரு டிசைனர் கொண்டு வந்து காட்டலாம்.
ஓ
டிஃப்ரெண்டான டிசைன், கஸ்டமர் டிசைன் கூட நீங்க செய்துறதுக்கு ஓகே.
ஓகே ஓகே நாங்கள் ஒரு டூ டேஸில் செய்து தருவோம். எல்லாமே எல்லா மிஷினரியும் இருக்கு எங்கள்கிட்ட. நாங்கள் வந்து எங்களோட இது வந்து நாங்கள் மாடலைஸ் பண்ணுறதா எங்களோட கூடுதலாக உங்களோட நீங்கள் விருப்பத்தை அதை மாடலைஸ் பண்ணி பாவிக்கிற மாதிரி செய்து தருவோம் உங்களுக்கு.
நார்மலா எல்லாருமே பாக்ஸ் சைன் முப்பது ரூபா வாங்குவாங்க. இந்தியா ரேட்டுக்கு உங்கள்ட்ட பாக்ஸ் சைன் என்ன பிரைஸ் போகும்?
இந்தியன் ரேட்டுக்கு வந்து ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி எட்டாயிரம் ரூபாய்க்கு இன்றைக்கு கொடுக்கலாம். ம் ஓகே. அது வந்து இன்றைக்கு வந்து நூறு வீதத்தில் கொடுக்கலாம். அன்றைக்கு பிஸ்கட் விலை நூறு வீதத்தில் கொடுக்கலாம். அதாவது குறைஞ்ச செயின், அதாவது கால் பவுன் ரெண்டு கிராம் மூன்று கிராம் உட்பட்ட செயின்களுக்கு ஒரு மூவாயிரம் அப்படி கூட வரும். வெயிட் கூடின செயின்களுக்கு நார்மல் அந்த ப்ரைஸுக்கே நாங்கள் கொடுப்போம்.
பொதுவாகவே நகைன்னு பார்த்தா, சங்கிலின்னு பார்த்தா எந்த சங்கிலிக்கு பாவனை காலம் கூட?
பாவன காலம் கூட வந்து பொக்ஸ் செயின். மற்றது அதே நேரம் பொக்சைன் வந்து லேபர் சார்ஜ் குறைய. இப்போ நீங்கள் வந்து பொக்சைன் வந்து ஒரு லட்சத்து உதாரணத்துக்கு ஒரு லட்சத்தி ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் என்றால் நீங்கள் வேறு டிசைன் எடுக்கும் போது அறுபதனாயிரம் எழுபதனாயிரம் வரும். இப்போ டியூப் செயின் எடுத்தீங்கன்னா ஒரு பவுனுக்கு பதினேழாயிரம் ரூபாய் வித்தியாசம். ஆனால் அது பாவனையும் குறைவு. பார்வைக்கு அது பார்வையாக இருக்குமே தவிர ஆனால் பாவனை குறைவு. ஆனால் பொக்சைன் வந்து பாவனை நாங்கள் ஒரு பொருள் வாங்கும்போது மூன்று விஷயத்தை கருத்தில் கொள்ளணும். ஒன்று பாவனை, மற்றது நாங்கள் ஒரு அவசர தேவைக்கு அதை அடவு வைக்கக்கூடிய மாதிரி இருக்கணும், மற்றது விற்கும் போது கழிவுகள் குறைவான இதாக இருக்கணும். அப்படி செலக்ட் பண்ணி வாங்குறதா நல்லது. இப்போ நீங்கள் இப்போ சில இடங்கள்ல வந்து கல் வச்சு கொஞ்சம் சீப்பாக கொடுப்போம், சனங்கள் பெருசாக இருக்கும், இந்த குறைவாக இருக்குன்னு வாங்குறாங்க. ஆனால் அதை அவங்க வந்து விற்கும் போது தான் தெரியும் அதில் எவ்வளவு கழிவு.
கல்லுக்கெல்லாம் அந்த வெயிட்
இதுல பாருங்க, எங்களோட நண்பர் மதுகுலக்கு வந்து தங்கம் பண்றதுக்காண்டி ஆர்வம். என்ன தங்கம் மட்டும் போறீங்களா?
தங்கம் வேண்டு தான் வேணும். ஏதாவது வேண்டு தான் வேணும். மனுஷிக்கு ஏதாவது பண்ணிடுவோம். மூக்கு மின்னி போய் ஐயாயிரம் ஆறாயிரம் எட்டாயிரம் இருக்குதானே, ஏதாவது ஒன்று பண்றேன்.
பெருசா சின்ன சின்ன ஒரு இதுல பாருங்க, மயூரன்ஸ் நகையகம் ஒன்று இருக்கு. இங்க வந்து நிறைய மக்கள் இருக்கிற காணக்கூடிய இருக்கு. எல்லா கடையும் விட இந்த கடையில நிறைய தோட்டத்தை காணக்கூடிய என்னன்னு தெரியல, அது கேட்டு பாவம் தெரிஞ்சா.
வணக்கம் அம்மா.
வணக்கம் அம்மா, தங்கம் பண்ணிட்டீங்களா?
இல்லை இல்லை.
எந்த பண்ண போறீங்க?
ஆமாம் ஆமாம்.
இங்க வந்து என்ன ஆஃபர் உங்களுக்கு விஷயமா கொடுத்துருக்கீங்க?
என்ன மெனித்தான்.
தான் தெரியுமே.
ஆமாம்.
ஓகே, நம்மளா வந்து மேல அத்தைக்கு தங்கம் பண்ணா பெரிய பண்றீங்க நம்பர் என்ன மாதிரி தெரியுமா? பற்றியாவது
ஆமாம் ஆமாம், நம்புகிறேன்.
ஒரு மே பண்றீங்க.
ஆ.
சரி, இதுல பாத்தீங்கன்னா ஐஸ்வர்யங்களை அள்ளித்தரும் அட்சய திருதியன்னு சொல்லி டர்மினி நகையத்துல போறீங்கன்னா இதுல பாத்தீங்கன்னா டர்மினி நகையத்துக்குள்ள நிற்கிறோம். இங்கேயும் பாத்தீங்கன்னா நிறைய மக்கள் வந்து ஆர்வமா தங்கம் பண்றதை காணக்கூடியதா இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா என்ன சார் ஜுவல்லரிக்குள்ள நிற்கிறோம். இங்கேயும் பாத்தீங்கன்னா மக்கள் வந்து அட்சய திருதியை முன்னிட்டு ஆர்வமா வந்து தங்கம்ன்றதை காணக்கூடியதா இருக்குது. பாருங்க, எல்லா கடையிலுமே வந்து மக்கள் வந்து ஆர்வமா தங்கம் காணக்கூடியதா இருக்கு பாருங்க.
கர்நாடக சந்தி சிவசக்தி ஜுவல்லர்ஸில் நிற்கிறீங்க நீங்கள். இப்போ நாங்கள் வந்து கோயின்ஸ் வந்து இப்போ மலிவு விலையில கொடுத்து கொண்டிருக்கோம். ரெண்டு லட்சத்தி நாற்பத்தாறாயிரம் ரூபாய் படி ஒரு பவுன் கோயின்ஸ் கொடுத்து கொண்டிருக்கோம். இது ஒரு கிராம் கோயின்ஸ். இது லக்ஷ்மி கோயின் இப்போ ரன்னிங்காக போய் கொண்டிருக்கு. இதான் கொடுத்து கொண்டிருக்கோம். ராயாராணியும் இருக்குது. இது ராஜா ராஜா கோயின்.
இந்த ராணி கோயின்
ஒரு கிராம்ல இருந்து எத்தனை கிராம் வரைக்கும் உங்கள்ட்ட இருக்குது?
ஒரு ஒரு கிராம்ஸ்லேருந்து எத்தனை பதினாலு கிராம்ஸ் வரைக்கும் காயின்ஸ் வந்து ஓட பண்ணி எ- எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ எயிட் கிராம், ஒரு கிராம், அரை பவுண்ட் எல்லாம் இருக்கு. ஓகே,
இப்ப நகைகள் நாங்க வாங்குறதுக்கும் இப்போ கோயின்ஸ் வாங்குறதுக்கும் என்ன மாதிரியான டிஃபரன்ஸ் இருக்குது?
காயின்ஸ் தான் நீங்கள் இப்போ இப்போ வாங்கி போட்டு நீங்கள் திரும்ப விற்க உங்களுக்கு வந்து பெரிய லொஸ் வராது, லாபம் கூட வரும், கழிவுகள் இருக்காது.
கழிவுகள் இருக்காது. ஆஹா.
இதுதான் மெயின்.
அட்சய திருதியை என்ன?
அக்ஷயதி என்றா அக்ஷயதி என்று நகைகள் வாங்கினா ப- தங்கம் சேரும் என்ற ஒரு இது ஒன்று இருக்கு. அதால வந்து எல்லாரும் வந்து இப்போ வாங்கி கொண்டிருக்கு.